ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடியது மொத்தம் 5 பாவம்.
ம் ஆ ஆ ஆமா.
அந்த 5 பாவம் என்னன்னா, எங்க ஜாதகம் பார்க்க போனாலும் சொல்லுவாங்க.
ஆ ஆமா.
என்னன்னு சொல்லுவாங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இது முன்னோர் பாவம், இது பெரியோர் பாவம், இது குலதெய்வ பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5 பாவங்கள் என்னன்னா, முதல் பாவம் மண் பாவம்.
ஆமா.
மண் பாவம் என்றால் என்ன?
மண்ணுக்கு
ஒரு மனிதனுடைய மண்ணை நம்ம அபகரிச்சு ஏமாத்தி நம்ம இது எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி பொய்யான வழக்கில் வாங்கிட்டோம்னா, அந்த மண்ணாகப்பட்டவங்க அந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க கண்ணீர் விட்டு ஒரு கோயில கும்பிட்டாங்கன்னா அந்த மண்ணுக்குள்ள அந்த வம்சாவளி வாழக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
என்னைக்கு இருக்கிறவங்க நல்லா வாழ்ந்துட்டாலும் நாளைக்கு அந்த குழந்தைங்க பிறக்கிற காலத்துல அந்த மண்ணுல யாரையுமே நிம்மதியா வாழ விடாது.
ம் சரி.
அந்த மண்பாவம் இருந்தாலும் அந்த மண்பாவத்துக்கு பிரார்த்தனை என்ன?
ஆ
எந்த ஒரு கோயிலுக்காவது நிலபலங்களை தானமாக வழங்கி அந்த தானத்தை இனிமேல் நான் எந்த தப்பும் செய்யல, முன்னோர்கள் செஞ்சதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு கும்பிட்டு வந்தாங்கன்னா மண்பாவம் போகும்.
ஆ ஆமா.
பொன் பாவம் என்றால் என்ன?
ஆ
ஒரு பாப்பா, அதாவது பெண் பாவம் என்றால் என்ன?
ம் ஆ
ஒரு பெண்ணுக்கு நம்ம தீங்கு விளைவித்தாலோ, கணவன் இல்லாத பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆசை வார்த்தையை காட்டி மோசம் செஞ்சுட்டாலோ, ஒரு கர்ப்பத்தை நம்ம வயிற்றுல தெரிக்க வச்சு அந்த குழந்தைய வந்து ஏதாவது அபகாரமா கொன்னுட்டாவோ, அல்லது வாழக்கூடிய வாழ்க்கையில் அவ கண்ணீரும் கமலமா இருந்து இது மாதிரி எல்லாம் நமக்கு துரோகம் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு ஒரு பெண்ணாகப்பட்ட ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்து அழுதுட்டாலும் சரி, அந்த பெண் பாவம் மட்டும் பிடிக்கும்.
ஆ ஆ ம் ம் ஆ ம் ஆமா.
பெண் பாவம் பிடித்தால் என்ன செய்யும்னா, அந்த பரம்பரையில் பிறந்த பெண்களை யாரையும் வாழக்கூடாது.
ம் சரி.
அதே மாதிரி அந்த பரம்பரையில பிறக்க போற குழந்தைங்களையும் கருவையும் யாரையும் வாழ விடாது.
ம் சரி.
முழுகாம இருக்கிற பெண்ணை, அதாவது இந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அந்த காலத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, முழுகாம ஒரு பொண்ணு இருக்குதுன்னு மாண்டு மடிந்துட்டா பூமிக்கு வராத உயிரை பூமிக்கு தான் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
பூமியில பிறந்த மனிதன் பூமியில தான் மடிவான்.
ஆமா.
அதனால அந்த உயிரை வயித்த கிழிச்சு தாம்பாள தட்டுல சூரியனுக்கு காட்டி தாயோட போட்டு புதைப்பாங்க.
ஆ ஆ ஆமா.
அது ஈமச்சடங்கு சரிவர செய்யாம இருந்த அந்த கருவை புதைச்சிட்டாலோ அந்த பாவமாகப்பட்டது பிடிச்சுனா அந்த பெண் பாவம் முட்டலமா அந்த பரம்பரையை அழிச்சிரும்.
ம் சரி.
அது போய் ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு பெண் சாபம் இருக்குதும்பாங்க.
ஆமா.
என்ன செய்யறதுன்னே தெரியாது.
ஆ ஆ ஆ ஆமா.
அது என்னன்னு தெரிஞ்சா முழுகாம இருக்கிற பிள்ளைக்கு ஒரு சுமைதாங்கி கல்லு நடலாம். ஈமச்சடங்கு செய்யாத ஒரு உயிருக்கு ஈமச்சடங்கு செஞ்சு ஒரு பவானி ஆத்தங்கரையில போய் அதுக்கு கருமாவணியை தீர்க்குமாறு கும்பிட்டுட்டு, என்னைக்குமே குலதெய்வத்துல ஒரு பெண் தெய்வம் இருக்கும்.
ஆ ஆ ஆமா.
அந்த பெண் தெய்வத்துக்கு ஒரு பெண்ணுக்கு நம்ம என்னென்ன சீதனம் கொண்டு போவோமோ அதையெல்லாம் கொண்டு போய் வச்சு அந்த பெண்ணோட மனசு குளிர்ற அளவுக்கு கும்பிட்டு அந்த கோயிலுக்கு ஒரு கர்ப்பிணி மாடை வாங்கி விட்டு கும்பிட்டு வந்தோம்னா அந்த பாவம் போகும்.
ஆ ம் ம் ஆமா.
நாகதோஷ பாவம்.
ஆ
நாகதோஷ பாவம்னா அடைப்படுத்திருக்கிற பாம்பையோ அல்லது ஒரு கோயில் பாம்பையோ, அதாவது ஆணும் பெண்ணும் ஜோடியா இருக்கிற பாம்பையோ நம்ம கொன்னுட்டோம்னா அந்த பரம்பரைக்கு நாகசாபம் தொத்திக்கும்.
ஆ ம் ஆ ஆமா.
நாகசாபம் தொத்திக்கிட்டா உங்களுக்கு என்ன பண்ணும்?
ம்
பிறக்கிற குழந்தைகளுக்கு நாகமச்சம் போடும்.
ம் ஆ
அந்த நாகமச்சம் இல்லைன்னா அந்த பாம்பின் மேனி எப்படி சட்ட சட்டையா இருக்குதோ அது மாதிரி ஒரு நோயை விட்டுரும்.
ஆ
இல்லைன்னா பரம்பரையிலேயே கருவ இருக்கிற மாதிரி பிள்ளைங்க எல்லாம் பண்ணிரும்.
ஆமா.
அது போய் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும்?
ம்.
ஒரு அதாவது விநாயகர் கோயில பாத்தீங்கன்னா இணைஞ்ச மாதிரி ஒரு கல் சிலை இருக்கும்.
ஆமா.
தனியா ராஜநாகம்னு சொல்லக்கூடிய கல் சிலை இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி ஒரு நாக சிலை அடிச்சு ஏதோ ஒரு கோயில் கிட்ட அதுக்கு நம்ம தனியா கும்பாபிஷேகம் பண்ற மாதிரி பண்ணி ஈமச்சடங்கு செஞ்சு அதுக்கு தேவையானதை செஞ்சு கும்பிட்டோம்னா அந்த நாகதோஷம் தீரும்.
ம். ஆமா.
அதனாலதான் நல்ல பாம்பு அடிச்சுட்டா அவ நமக்கு தாயாட்டம்.
ம். ம்.
ஏன்னா நாகம்மான்னு பேர் எடுத்தவ.
ஆமா.
பாம்பு போனா கையெடுத்து கும்பிடுறோம், பாம்பு சயனம் பொல்லாத சயனங்கிறோம்.
ம்.
அது கையெடுத்து கும்பிடுறதுனால அந்த பாம்பு அடிச்சுட்டு நம்ம தன்னால கல்லியை தூக்கி போட்டுட்டு வரக்கூடாது.
ம். ஆ.
ஏன்னா அதனோட சேர்ந்த நாகங்கள் வந்தா இப்படி போட்டு போயிட்டானே இவன் பரம்பரை உருப்படி ஆகுமா அப்படின்னு சபிக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அதனால் அந்த பாம்பை எடுத்து நம்ம ஒரு தாய் தகப்ப இறந்துட்டு என்ன பண்ணுவோம், கோடி துணி போடுவோம்.
ஆ. ஆமா.
உயிர் போகும் தருவாயில பால் ஊத்துவோம்.
ஆமா.
அந்த கோடி துணிக்கு பதிலா தான் தெய்வத்துக்கோட துணிங்கிறதுனால தான் அதுக்கு மஞ்சள் துணி எடுத்து போட்டு அதுக்கு தேவையான பாலை ஊத்தி காசு போட்டால் கருமம் தொலையும், தீயிட்டவனுக்கு தீவினை தீரும் என்பதற்காக அதுக்கு கொல்லி வைத்து அதற்கு தேவையானதெல்லாம் செய்யறோம்.
ஆ. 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 ஆமா. ஆ. ஆமா.
பசுதோஷம்.
ம்.
பசுதோஷம்னா என்ன?
ஆ.
ஆடு மாடு நம்ம இன்னைக்கு வச்சிருக்கிறோம்.
ஏய். ஆ.
அந்த ஆடு மாடு வளர்த்துற காலத்துல அது வளரும் காலத்துல நம்ம காசாத்துறதுக்காக கண்ணுக்குட்டிக்கு பால் விடாம அதை இழுத்து கட்டி அந்த கண்ணுக்குட்டி பாலோட ஏக்கத்திலேயே ஒவ்வொரு கண்ணுக்குட்டி இறந்துரும்.
ஆ. ஆ. ஆமா.
நான் நல்லா தான் கட்டிட்டு போனேன் இறந்துருச்சும்பாங்க.
ஆ.
மாடை மாடா மதிக்கணும்.
ஆமா.
அது என்ன எப்படி வேணாலும் இருக்கலாம்னு சொல்லி கொண்டு போய் மலையில கட்டிடுறது, வெயில கட்டிடுறது, நினைச்சபடிக்கு அடிக்கிறது.
ஆ. ம். ம். ஆ.
மாட்டையெல்லாம் ஒரு சிலர் பார்த்தா ஓயாங்கம்மானெல்லாம் திட்டுவாங்க. அப்படியெல்லாம் திட்டக்கூடாது.
ஆ.
காரணம் என்னன்னா, ஒரு பெண்ணாகப்பட்டவ 10 மாதம் அங்கத்தில் சுமந்த பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம விட்டுறா.
ஆ. ஆமா.
ஆனா அதுவும் நம்மளாட்டம் மாதத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு தூராவும்.
ஆ. ஆ.
அதே மாதிரி 10 மாதம் அங்கத்தால் ஒரு குழந்தைய சுமந்து தான் குழந்தைக்கு பால் கொடுக்கறாளோ இல்லையோ, எத்தனையோ மக்கள் குழந்தைகளுக்கு வளர்த்துற மாடு இல்லைன்னு முக்காவாசி குழந்தைங்க வளர மாட்டாங்க.
ஆ. ஆ. ஆமா.
அதனால் உலகத்தில் பெறாமல் இருக்கக்கூடிய தாய் அந்த பசுதோஷம் அப்படி இருந்துட்டா என்ன பண்ணணும்?
ஆ. ஆ. ஆ.
ஈஸ்வரன் கோயில போய் பிரதோஷ வழிபாட முறையா பிடித்து அதற்கு தேவையான நந்தி சிலை ஒன்று அடித்து குலதெய்வ கோயில போய் ஒரு மாடு பெண் மாடை விட்டுட்டு வந்தோம்னா அந்த பசுதோஷம் தீரும்.
ஆ. ஆ.
உண்மை.
ஏசாமி, பச அடிச்சிட்டாலும் பால் பீச்சு கண்ணு கொட்டு விடலினாலும் பாவம்.
சரி, அதாவது மாட்டு கறி போடுறோம் இல்ல, அந்த கறி எடுத்து திங்கிற தப்பு இல்ல.
கொட்டுக்காட்டில் தின்னுட்டேன்.
பழமொழி ஐதீகத்தில் எழுதி இருக்குது, கொன்னாருடைய பாவம் தென்னாரோடு போகுமா. கொல்றது ஒரே அடியில கொண்டு போட்டு அதுக்கு மோச்சம் கொடுத்துட்டு போயிடுறான். அணுவணுவ எடுத்துட்டு வந்து திங்கறம் பாரு, அந்த பாவம் நமக்கு சேரும். அது சேராம இருக்கணும்னா நம்ம அதுக்காகத்தான் ஏதோ ஒரு நாளைக்கு எங்களை இப்படி படைச்சிட்ட, எங்களை படைத்திருந்தாலும் பரவாயில்ல, இந்த கறி திங்கணும்னு எங்களை படைச்சிட்ட, இனிமேல் எங்களை நல்லா வச்சிருக்கணும்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி நல்லவங்க தெரிஞ்சவங்க மாடு அடிக்கிறவங்க மாடு சினையாட்டம் தெரிஞ்சா அதை அடிக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
ஒரு சிலர் கண்ணுக்குட்டியே இருந்துட்டாலும் அதை எடுத்து போட்டுட்டு அடிக்கிறாங்க.
ஆ.
இப்படிப்பட்ட தோஷங்கள்லாம் தீர்வதற்காகத்தான் இந்த மாலா கோயில்ல கல்லு நட்டு நமக்கு தேவையான கோரிக்கைகளை வைத்து கும்பிடுறோம்.
ஆ. ஆ. சரி.
எதுக்கு?
ம்.
பெரியோர்களோட ஆசியாலையாவது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமா.
மேலும் வளர வளர நம்முடைய குடும்பமாகப்பட்டது வாழையடி வாழையாக வளைய வேண்டும்.
ம். ஆமா.
அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு இன்னைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
ஆ.
அந்த தெய்வத்துடைய அருளால அனைவரும் சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.
ஆ. ஆகட்டும் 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 ஆகட்டும்.
யாருக்கு எந்தூர் வழி ஏடா பலடா
சாமியாடிகள் திரும்பில் படிக்க ஏமன்ற ஏற்றி விடு.
பாலனா வேலனா பாவடி வேலா பலனா வந்தாரு பலனா போன சந்திரனே பூலோக இந்திரனே சண்முகா காவலா போன சந்திரனே பூலோக இந்திரனே சண்முகா பாவடி வேலனா பானா வந்தாரு கீழவா போகணும் காவலா
அம்மா எதுவுமே
ஏ மதகரா, இப்போ நான் எதுவுமே சொல்ல, நான் எதுவுமே சொல்ல, ஏன்னா நான் எதுவுமே சொல்ல,
ஆமா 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 ஆமா.
நான் எதுவுமே சொல்ல, நான் எதுவுமே சொல்லாத இவனே கோவப்பட்டு இவனே பாட்டு பாடுறேன், இவனே தன்னை மேல அண்ணன் பிடிக்கிறான், கடியில் அடிக்கிறான், என்ன காரணம்?
ஏய் என்னடா சலசலப்பு?
ஏய் பட்டார் பட்டார் அடிச்சு போட்டு உந்தா இல்லையா? ஏன்னா வேதம் போட்டுட்டு வந்தா உன்னை உங்கள்கிட்ட வாங்கிட்டு உன்னை படம் உனக்கா?
ஏடா அடிப்பானா இருக்குது?
ஏன்னா அநியாயமா நேக்கிறா கட்டி இருக்கிற கட்டால் கொடுக்கல.
அடிக்க வேணாமா? ஏடா சப்போர்ட் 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 ஏடா ஆள் கூப்பிட்டு வச்சிருக்கிறியா?
நான் அழகா வைமலை விஜய் கண்டால் போய் எதுல அடிச்சுக்கிறேன் பாரு. என் முன்னாடி ரெடி ஆகுறான்.
எதுக்கு?
என்ன என்னைக்கு எங்க மாலா கோயில் கும்பிடுறோம்னு இருக்கிறான்.
ஏய் டேய், நான் அந்த மாதிரி அடிக்க மாட்டேன்டா.
ஒரு அநியாயம். வெடிகாலம் 5 6 மணிக்கு வந்து எப்படி அடிக்கிறான் பாரு.
அவனா பகர்சத்தன்.
ஆ ஆ ஆ ஆறுமா மாட்டாங்க.
அப்படியாக இருந்தாலும் போனால் போகட்டும். ஆமாண்டா,
போத்த குண்டெல்லாம் ஜல்லுன்னு போக மாட்டாங்கப்பா.
இதே உன்னை அடிக்கூடாது, சப்போர்ட் கால் வச்சிருக்கிறியா?
யாரு
செங்கட்டலை அம்மா என்ன பாசமா சொல்லு மிரட்டுற.
பாசங்க சொல்ல பணம் ஒரு 500 கொடுக்க சொல்லி போயிட்டே இருக்கிறேன்.
ஏய் பணம் ஏறிக்காண்டா.
பணம் ஓயாபி பணம் ஏறிச்சு, செலவாகி போச்சு.
4 நாளா கூத்து பார்த்தா எந்த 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 காசு ஆகும்?
ஏ மறுபடியும் புதன்கிழமை அந்த கொலகாடையில கூத்து.
கூத்துக்கு வந்துட்டே உன்னை தொலைச்சு போடுவோம், தொலைச்சு. இந்த வாரத்தோட சரி நீ கூத்து பார்க்க கூடாது.
ஏன் அங்க இங்க இருக்கிற அனைவரும் நாளைக்கு அடுத்த புதன்கிழமை வருகின்ற புதன்கிழமை அன்றைக்கு அந்த குளங்க அண்ணியில கூத்து எல்லாரும் வந்துருங்க.
ஆமா, என்று வந்தது போல புதன்கிழமை வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். ஏய், இந்த புதன்கிழமை அடுத்த புதன்கிழமை பாருங்க.
ஆமா வர புதன்கிழமை.
இன்னைக்கு செவ்வா, இன்னைக்கு செவ்வா, நாளைக்கு நைட் வந்துருக்கு.
ஆமா செவ்வா. ஆமா
இன்னைக்கு நைட் வந்தீங்களா சும்மா தான் இருப்போம்.
ஆமா.
அப்படி இருந்தாகணும்.
ஆ ஆ
நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரு முகழும் சிறந்த போய் பேசாதாமா?
ஒரு ஆளுங்க வந்து மண்டலத்தை நான் சத்தியமா கொடுத்தேன்.
யார்? நானே நானே சார். நாட்டுக்கு நாடு மகாநாடு, அழகு வீடு பொன்னாடு.
ஆ ஆமா
இந்த ஊர் பெயர் என்ன?
சின்ன திருப்பதி.
இன்னும் சென்னை திருப்பதி என்றால்
சம்பளத்து காலையில அங்கதான் போகணும்.
சவுண்டா சொல்ல.
சம்பளத்து காலையில அங்கதான் போகணும்னு. அப்புறம் சின்ன சேலம்னா
சின்ன
கூட கூப்பிடு போடுவேன். இது என்னமா ஊரு?
என்ன ஊரு? மலவேப்பு கொட்டை.
ஈச்சங்காடு.
ஆமா.
மலவேப்பு கொட்டை.
ஏய் கமரா.
ஏய் அடிச்சே போடுவேன்.
ஆ
மலவேப்பம் சி ஏன்டா தான் ராவடி.
ஆ ஆ ஆமா.
ஈச்சங்காடு என்றால் தாய்நாடு தலைநகரம், விளாடவரம் வச்சுமா தேசம்.
ஆ ஆ ம் ஆமா.
ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும் பெண்களாய் பிறந்த தாய் குலங்களும் கடலலை போல காட்சியளிக்கிறாங்க. யாது காரணம்?
ஏ என்னன்னு தெரியல, நான் கேட்டேன். வந்தாங்க சோறு போட்டாங்க, அது சோறு போடாங்க மாதிரி சோறு போடுறாங்க, எனக்கு 5 நிமிஷம் இருங்கிறோம்.
சோறு போடணுக்கு 5 நிமிஷம் இருந்தா
இன்னும் சோறு வேவுதுன்னு கம்மிட்டு பைதாம இரு அப்படிங்கிறான்.
ஏன்னா உனக்கு தாண்டா 10 பேர் வாங்கிட்டு வந்து வாங்கி எங்க அம்பேத்தப்பா வந்திருக்காருன்னு கார்ல வந்திருக்காருன்னு உனக்கு வாங்கி வாங்கி கொடுக்குறான். ஏடா நினைச்சுக்கிட்டேன்? என்னடா ரொம்ப அடிக்கிறேன்.
சப்போட்டா சப்போட்டா
இப்ப குழுக்குள்ள இருக்குமே. ஏன் என்ன அடிச்சா உனக்கு என்ன போகுது? ஏன் சாத்துல ஓட்டினா சோத்துல ஓட்டினா அக்காலா தங்கச்சியா கூடமா என்ன அடிச்சா உனக்கு என்ன போகுது? அடா என்ன பண்ணுவ அண்ணா? முந்தல் திடுவாது
சப்போர்ட்
ஒத்துவா கமாடு கூத்து சொல்ல போகலாம். எந்த கூடுதல் வேற போ. அடா நீ போயலாம்.
அந்த பயம் இருக்கணும். ஏன் அப்படி பேசக்கூடாது? அப்படியாக இருந்தாலும் அதாவது மாதா கோவில், அதாவது அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு அஷ்டபந்தன அம்மா
ம் ம் என்னது அஷ்டபந்தன?
டேய் ஏ கோமாளி, டேய் வயித்துக்கு சோத்து திங்கிறியா பிய்ய திங்கிறியாடா?
ஏடா வாடா அல்ல கொட்டையாடுன்னு வேற ஏ
ஏன்னா நீ ஒரு மனுஷனா? ஏன்டா காசிக்கு போயிட்டு வந்து திணீர் வாங்கி ஒரு டப்பா கலக்கி வச்சிருந்தோம்.
ஆமா,
பக்கத்தாலேயே பெயிண்ட் டப்பா கத்திக்கு பெயிண்ட் அடிக்கணும்னு வச்சிருந்தோம். என்னடா இப்ப கையில பூரா பெயிண்ட் அப்பிட்டு என்னடா பண்ணி வச்சிருக்கிற? அட சண்டால பாவி, என்னடா பைபாஸ் ரோடு மாதிரி பாடுறா. டே பைத்தியமாடா, அது எப்படா போவோம் அழிச்சா? ஏன்டா அப்படி கையில பூசிட்டு அக்கப்பாரு பண்ற மனுஷனை?
பெயிண்ட் என்ன மாதிரி அங்க வச்சு தாயலிங்களா?
ஏ நீ எதுக்குடா தேவை? திண்ணீர் டப்பால கை விட வேண்டியதாண்டா.
ஏன் அவசரத்தில் தொட்டுக்கிட்டு வந்துட்டு என்ன பண்ண முடியும்?
அதுக்கெல்லாம் என்ன முடிவு பாருங்க பாரு, பைபாஸ் ரோடு மாதிரி கண்ணு பூரா அப்படி வச்சிருக்கிற.
சரி, ஏதோ தெரியாத வச்சுட்டேன். இந்த மாலா கோயிலுக்கு இந்த வாரத்து தை மாதம் கும்பிடலையாமா, அடுத்த வாரம் தான் கும்பிடுறாங்களாம். சாமி சச்சு சச்சு போயின்னு பத்தல சத்தி உள்ள சாமி, வீருக்கு பெயிண்ட் மறுபடியும் தீபலம் மொக்கிதான் போகலாம்.
ஆஹா,
அதனால வீருக்கு எல்லாம் உத்தரவாத மானத்தை வேசி பள்ளிக்கு நடப்பயணமா போட்டோம்.
டேய்
ஏய் ஒழுங்கா 2 லிட்டர் டீசல் வாங்கி கூட அழிக்கிறதுக்கு.
டேய் ஏண்டா உன்னார திருநீர் அங்க வச்சோம். அப்படியாக இருந்தாலும் கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேர் திருவிழா தெருக்கூத்து நாடகம்.
ஆ ம் ஆ ஆமா ஆ ஆ ஆ ம் ம் ஆ
அப்படி இருந்தாலும் நாடகம் விட்டவர்களும் கூத்து பார்க்க வந்தவர்களும் அனைவற்ற பேரும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ எல்லாம் வல்ல சபரிகிரி வாசன் ஐயப்பனை வேண்டிக் கொள்கிறோம். ராமோஜெயம்.
ஆகட்டும் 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 ஆகட்டுங்க.
இன்னும் யாரென்றால் நம்ம நாடகத்தை ஒளிப்பதிவு செய்வதற்காக வருகை தந்துள்ள இன்னும் என்ன சேனல் தனம் தெருக்கூத்து வீடியோ.
ம் ம் ஆ ஆ ஆ என்ன சேனலு? தனம் தெருக்கூத்து வீடியோ.
இன்று பார்த்தவர்கள் நாளை பார்க்கலாம், நாளை பார்க்காத நாளை பார்க்கலாம்.
ஓய் போடுறா.
அப்படின்னா இல்லைங்க. தனம் தெருக்கூத்து யூடியூப் சேனல் நம்மளை ஒளிப்பதிவு செய்வதற்காக வருகை தந்துள்ளார்.
ஆமா, உலகுக்கு இந்தியா பூரா உள்ள நம்மளை அறிமுகப்படுத்துவதற்காக தனம்
தனம் தெருக்கூத்து வீடியோ, தனம் தெருக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆமா,
ஏண்டா அதுக்கும் ஒரு அடி அடைய பீத்த கூதி.
அடிச்சாதான் அந்த மாதிரி அடிப்பாங்க.
சரி, நாயோட பிய்யோடு போட்டு
ஏய் ஆரம்பத்துல நாய்ங்கிற நீ செத்த பாம்பு.
சரி.
அப்படியாக இருந்தாலும் நரநாராயணன் பிறப்பு, கம்சகாசுர சம்காரம் இந்த நாடகத்தில் தீர்வம் சிங்கத்தை போல சினங்கொண்ட வேகை போல காட்டாட்டு வெள்ளம் போல வந்திருக்கிறேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ யாரு?
நான் யார்? எமது பெயர் என்ன?
என்ன?
என் விருத்தாந்திரம் என்ன? சொல்ல பரிவந்தம் செவி கொடுத்து ஆமோதிக்க வேண்டும்.
என்ன? ஆகட்டும், நான் பாத்துக்கிறேன்.
புறக்குமார் சாரிகளை நிறுத்தி வைப்பாங்க.